இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
வணக்கம், நான் Sujitra Jayaseelan, Festival Director for Malaysia International Carnatic Music Festival. இன்றைக்கு இது 7வது வருஷமாக இந்த ஃபெஸ்டிவல் நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து இன்டர்நேஷ்னல் கர்நாடிக் மியூசிக் காம்படிஷன்ஸ் நடக்குது. இந்த காம்படிஷன்ஸில் 7 நாடுலேருந்து கான்டெஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. இவங்க வந்து இது கிராண்ட் ஃபைனல்ஸ். அப்போ ப்ரிலிமினரி ரவுண்ட் முடிச்சுட்டு இன்றைக்கு ஃபைனல்ஸ் நடக்குது. 500க்கு மேலே உள்ள கண்டெஸ்டன்ஸ் இருந்ததில் இன்றைக்கு வந்து 123 பேர் கம்பீட் பண்ணுறாங்க. இது இங்கே Santhanan Auditorium, Temple of Fine Arts, பிரிக்ஃபீல்ட்ஸில் நடக்குது. இந்த ப்ரோக்ராம் வந்து Sugam Culture and Heritage Foundation organise பண்ண ஒரு ப்ரோக்ராம். ஸோ இந்த ப்ரோக்ராம்க்கு இப்போ காலையிலேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் நடக்கும். 3 மணிக்கு எங்களுக்கு பரிசளிப்பு விழா. இது முடிஞ்ச பிறகு இன்றைக்கு இந்த ஃபெஸ்டிவலில் சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு நாங்கள் லைஃப் டைம் ஆர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் அவார்ட்ஸ்னு ஒரு விருது அளிக்கிறோம். இதில் இன்னைக்கு 8 மூத்த கலைஞர்கள் நம் நாட்டில் உள்ளவர்களுக்கு அவார்ட் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இன்னைக்கு ராத்திரி அதுக்கப்புறம் பிரின்ஸ் ராமவர்மா, அவர் ட்ரெவன்கோர் கேரளாலேருந்து வந்திருக்காரு, பெரிய கர்நாடிக் ஆர்டிஸ்ட். அவரோட கான்சர்ட் இன்னைக்கு நடக்குது. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் இன்னைக்கு முழுமையாக நிறைய நாட்டில் உள்ள கலைஞர்கள் மற்றும் கான்டெஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. ஃபுல்லாக இந்த காம்படிஷனுக்கு வந்து 500க்கு மேலே கான்டெஸ்டன்ஸ் இருந்தாங்க 7 நாட்டிலேருந்து. இன்றைக்கு மலேசியாவுக்கு வந்திருக்காங்க 123 பேர் வந்திருக்காங்க ஃபைனல்ஸ்க்கு. இன்றைக்கு கிராண்ட் ஃபைனல்ஸ் நடக்குது. Malaysia, Singapore, Australia, India, United Kingdom, United Arab Emirates and United States of America. இதில் 3 கேட்டகரி இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் வந்து இல்லை 4 கேட்டகரி. ஃபர்ஸ்ட் வந்து சப் ஜூனியர், அப்போ 6 வயதுலேருந்து 10 வயது வரைக்கும். அதுக்கப்புறம் ஜூனியர் கேட்டகரி, அதுக்கப்புறம் சப் சீனியர், சீனியர். சீனியர் வந்து 18 வயசுக்கு மேலே உள்ளவர்கள். இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த ஃபெஸ்டிவலே வந்து 7 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இது 7வது வருஷம். நாங்கள் 2019 ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ஃபெஸ்டிவல் ஏன் நாங்கள் நடத்துகிறோன்னா, ஒன்று நம்ம நாட்டில் உள்ள கலைஞர்களுக்கு மற்ற நாட்டில் உள்ள கலைஞர்களுக்கு ஒரு நல்ல நெட்வொர்க்கிங் பிளாட்ஃபார்ம், நல்ல அறிமுகமாகறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதுக்கப்புறம் நம் நாடு கூட, நம் நாட்டில் நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு மற்ற வெளியூரில் உள்ள ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து ஒரே பிளாட்ஃபார்மில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
அதுவும் இந்த மாதிரி ஒரு நம்ம பாரம்பரிய கலையை வந்து நம்ம இளைய தலைமுறைக்கு போய் சேரணும். அது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் மூலியமா செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஃபெஸ்டிவலே நாங்கள் 3 பாகமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து காம்படிஷன்ஸ், அதுக்கப்புறம் கான்ஃபரன்சஸ், ஒர்க் ஷாப் இந்த மாதிரிலாம் நடத்துவோம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு நாலேஜ் கொடுக்குறது, அதுவும் தேவை. அதுக்கப்புறம் கான்சர்ட்ஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட், அது வந்து அக்கம்ப்ளிஷ்ட் ஆன பிறகு அப்போ காம்படிஷன்ஸ்லேருந்து கான்சர்ட்ஸ்க்கு போகிற வகையில தான் இந்த நோக்கமே நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். கான்சர்ட்ஸில் வந்து பிள்ளைங்க கற்றுக்கிறவங்க தான் முதல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ இதில் மூலியமாக நாங்கள் எக்ஸலன்ஸ் கிரியேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கான்ஃபரன்ஸ், இது வந்து நாலேஜ்க்கு கற்றுக்கணும் இன்னும். அதுக்கப்புறம் தான் கான்சர்ட்ஸ். கான்சர்ட்ஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட், அதான் ஃபைனல் ப்ராடக்ட். கான்சர்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க வந்து படித்து கம்பீட் பண்ணி எல்லாம் வந்து தான் கான்சர்ட்ஸில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த பெரிய பெரிய வித்வான்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற கான்சர்ட்ஸை நம்ம வளரும் கலைஞர்கள் பார்த்தாங்கன்னா அது ஒரு ஊக்கமாக இருக்கும் அவங்களுக்கு. சில ஆர்டிஸ்ட் வந்து நம்ம ஊரில் போனாலும் அவங்கள பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வரப்ப அவங்க கிட்ட நம்ம பர்சனலாக பேசலாம், படம் எடுக்கலாம், அவங்களோட ஒர்க் ஷாப்க்கு அட்டன் பண்ணலாம். ஸோ அதனால தான் இந்த மலேசியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் நடத்தணும்னு நாங்கள் 2019 ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் பேண்டமிக் ஆயிடுச்சு, அதை ஆன்லைன்லேயே பண்ணோம் நிறைய வருஷத்துக்கு அந்த பேண்டமிக் டைமில். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபிசிக்கலாக கொண்டு வந்தாச்சு. ஜட்ஜஸ் எல்லாமே எங்களோட அந்த காம்படிஷன்ஸ் வந்து எங்களோட கொலாபரேஷன் வந்து கர்நாடிகா குளோபல், அது வந்து வித்வான் டாக்டர் KN Sasikiran அவரோட இயக்கம். அவர் வந்து ஒரு பெரிய கர்நாடிக் ஆர்டிஸ்ட், அனைத்துலக கர்நாடிக் ஆர்டிஸ்ட். ஸோ அவரோட இணைந்து தான் இந்த ஜட்ஜஸ்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் வருஷம் வருஷம். ஸோ இந்தியா ஜட்ஜஸ் எல்லாமே அவர் கோஆர்டினேட் பண்ணி எல்லாமே வித்வான் அந்த லெவலில் உள்ள ஆர்டிஸ்ட் தான் நாங்கள் ஜட்ஜஸாக கொண்டு வருவோம். இந்த காம்படிஷன்ஸில் வந்து நம்மளுக்கு வோக்கல் கேட்டகரி இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட், பர்கஷன் அப்படின்னா தாள வாத்தியங்கள், தப்லா, மிருதங்கம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பரதம், டான்ஸ், பரதம், ஒடிசி இந்த மாதிரி டான்ஸ் ஐட்டம். ஸோ 4 கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் வேணாலும் குழந்தைங்க அடல்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது ப்ரீலிம் ரவுண்ட் இருக்குது ஃபர்ஸ்ட், அது வந்து ஏப்ரல் மாதத்துலேயே ஜூன் மாதத்துல முடிஞ்சது. இப்போ இன்றைக்கு நடக்கிறது வந்து கிராண்ட் ஃபைனல்ஸ். ஆமாம், ஜூன் மாதத்தில் தொடங்குனது. ஏன்னா ரீஜனலாக நடத்தணும் ப்ரிலிமினரி ரவுண்ட் வந்து ரீஜனல் அப்படின்னா USA தனியாக நடத்தணும், இந்தியாவில் தனியாக நடத்தணும், அப்புறம் மலேசியா, சிங்கப்பூர் தனியாக நடத்தணும். இங்கே வின் பண்ணுறவங்க தான் டாப் 5 வந்து கிராண்ட் ஃபைனல்ஸ்க்கு வருவாங்க. ஸோ இன்றைக்கு நடக்கிறது வந்து கிராண்ட் ஃபைனல்ஸ். பிரின்ஸ் ராமவர்மா வந்து he's a descendant of Swathi Thirunal, Maharaja Swathi Thirunal Travancore கேரளாவில் ஒரு உள்ளவர். அவரோட டிசெண்டன்ட் தான் இவர் இன்றைக்கு வந்திருக்கிற பிரின்ஸ் ராமவர்மா. அவர் இன்றைக்கு ராத்திரி 7 மணிக்கு அந்த life time arts achievement award முடிஞ்ச பிறகு அவரோட கான்சர்ட் நடக்கும்.
அவரோட சேர்ந்து இன்றைக்கு வாசிக்கிறவங்க வயலின்ல வந்து ஸ்ரீ வினு, அவரும் ஊர்ல இருந்து வந்திருக்காரு, அவரோட வயலினிஸ்ட். ஆனால் பர்கஷன் மூவருமே நம்மளுக்கு இந்த வருஷம் அவர் மலேசியன் ஆர்டிஸ்ட், அவர் கூட சேர்ந்து வாசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால நம்மளுக்கு மிருதங்கம் ஸ்ரீ தர்மின் கிருஷ்ணன், கட்டம் ஸ்ரீ கார்த்திக் கிருஷ்ணசாமி, கஞ்சீரா ஸ்ரீ அரவிந்த் சர்மா. ஸோ இவங்க 3 பேரும் நம்ம மலேசியன்ஸ் பெரிய வித்வானோட இன்னைக்கு வாசிக்க போறாங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.